ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டே விலாக் தான் பார்க்க போகிறோம். மாமா குட்டிக்கு இன்றைக்கி லீவு.
என்ன பண்றீங்கோ?
பைத்தியம் முடிச்சிட்டு அதான் கிழங்கு புட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
என் பாப்பா கிழங்கு புட்டு கேட்டா, அதான் கிழங்கு புட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு லீவா, அதான் பாப்பா கிழங்கு புட்டு.
Evening dinner. ஒரே வாய்ஸ் சவுண்ட் கேட்குமான்னு தெரியல. பக்கத்துல கோயில் திருவிழா நடக்கு. இங்கே பாருங்க, புட்டு வெந்துட்டு இருக்கு.
இருந்தா எடுக்க போ.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிழங்கு சீவி எடுத்து வச்சாச்சு. இங்கே பார்,
நீ எங்க பாரு.
ரெண்டும் தேங்காய்க்கு வந்து வெட்டி சுத்தி சுத்தி வருது. சுத்தி சுத்தி வந்தீங்க. காய வைக்கணும்ல, தப்புத்த காய வச்சு கிழங்கு போயிடாம.
கிழங்கு புட்டு சாப்பிடணும் போல் இருந்துச்சு, அதனால் பாப்பாட்ட கேட்டு செஞ்சு தாரேன்னு சொன்னால் அதுக்காக ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு.
உப்பு போட மறந்து ரெண்டாவது உப்பு போட்டு மெல்ல விரவிட்டு வாய்ஸ் கேட்காதான் நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு கிழங்கு நல்லா சீவிக்கிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கணும்.
நம்ம வாய்ஸ் கேட்க மங்க
லைட்டாக காயணும், காயாமல் இருந்தால் நல்லா இருக்காது. காஞ்ச அப்புறம் உப்புலாம் போட்டு எடுத்து தேங்காய் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அப்புறம் மேலே வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே திருப்பி தேங்காய் வச்சுக்கிட்டு வேக வச்சிட வேண்டியது தான்.
நிறைய எடுத்து ரெண்டு
அவ்வளோதான், வேறு மாவு எதுவுமே மிக்ஸ் பண்ணலை. அப்புறம் இன்னொன்று என்னென்னா புட்டுக்குழல் கிடையாது, அதனால் நாங்கள் இட்லி குட்டுவத்தில் வச்சு பண்ணுறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம், செஞ்சு பார்ப்போம்.
அடுப்புல வச்சாச்சு, எப்படி வருதுன்னு பார்ப்போம். வச்சுட்டு மூடி போட்டு புட்டு ஒரு வழியாக ரெடியாகி விட்டது.
என்னங்க உடமாட்டக்கு?
ஆனா எப்படி என்ன அப்படி வந்துருச்சு. ஆனா நல்ல மணக்குது. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம், நல்லா இருக்கான்னு பார்ப்போம்.
புட்டு எடுத்தாச்சு. எப்படான்னு புடுங்கி திங்கான். என்ன தந்தியா நீ?
எப்படி இருக்குது?
சூப்பர். ரொம்ப ஈஸி தான். அதுக்கான வீடியோ போடுறேன், ட்ரை பண்ணி பாருங்க.
இது
இங்க பாருங்க என்ன நடக்கும். செய்ய சொன்னது நானு, அவன் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான்.
இங்கே பாருங்கள் என்ன நடக்குன்ட்டு. இன்னைக்கு லீவுனால ரெண்டு டாகி எங்கள் டாகு கூட சேர்ந்து ஒரே டான்ஸு ஆட்டம்தான். அது இல்லாமல் பக்கத்து கோயிலில் வேறு பாட்டு ஓடிட்டுருக்கா. நான் அதை வந்து வால்யூம் கம்மி பண்ணியிருக்கேன். தூக்கி வச்சு விளையாட்ட பாருங்கள். இதே தான் டெய்லி நடந்துகிட்ருக்குது. நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டோன்னா மூவி பார்க்க போகிறோம். ஈவினிங் ஷோ தான். 6:30 மணி ஷோ கிளம்பிட்டோம். வண்டி எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டா மாமா குட்டி. இங்கே மேலே பாருங்கள், இங்கே தான் ரேடியோ வச்சுருக்கு. சாங்கு அப்படி காதை அடிக்குது. அதனால தான் வாய்ஸ் கொஞ்சம் குறவாக இருக்கும். கிளம்பியாச்சு நாங்கள்.
கிளம்பிட்டோம்.
படத்துக்கு கிளம்பிட்டோம்.
தியேட்டர் நீ பக்கத்துல இல்லைங்க.
பக்கத்தில் உள்ள தேட்டரில் படம் போடல, அந்த படம் இல்லை. இருந்ததும் மத்தியான ஷோ தான் இருந்து. இது ஏற்கனவே டைம் ஆயிட்டுங்க. இன்னும் போகிறது 20 கிலோமீட்டர் இருக்கு போகணும்.
என்ன மூவின்னு அங்க போயிட்டு சொல்லியாச்சா?
அதான் சொல்லியாச்சா என்ன மூவின்னு. ஆமாம், அந்த வீட்டில் தான் சொல்லிட்டு இல்லை.
எங்க நிக்கும் பாருங்க, விளிம்புல பஸ், அவ்வளவு டிராபிக்.
காரணம் நீ காவடிங்க.
நாங்க வேற லேட்டா கிளம்பிட்டோம். போயிடலான்னு பார்த்தா
ஏன் வண்டியில வந்து இடிச்சு நிற்காது. எப்படி போனீங்க? அவசர வந்து யாருங்க?
என்ன?
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, டிராஃபிக்கு காரணமே நீ காவடி எடுத்துட்டு நிறைய பேர் நடந்து போறாங்க. போகும்போது இங்க காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, நிறைய மக்கள் போதா, நிறைய பேர் நடந்து போறாங்க, காவடி எல்லாம் கொண்டு போறாங்க. அது பாப்போம். டிராஃபிக் இன்னைக்கே கூடிடுறது.
வாயில வர மாதிரி
பின்னாடி ஆட்டோக்காரன் வந்து இடிக்காம பக்கத்துல பஸ் ஒட்டிட்டு போகுது.
ஆட்டோக்காரன் இடிச்சான்னு நோட்டுனா அவன்
இல்ல வண்டி இடிச்சுதான் நின்னான்.
இடிச்சுட்டான். அதான் சத்தம் போட்டோம்ல, அதான் சத்தம் போட்டோம்ல.
அந்த கம்பி வச்சு இடிச்சான். ஆமா,
என்னன்னு என்ன கேட்கான். நானும் ஏசினா அவனு.
அதுக்குள்ள அவசரம், நிக்க முடியாதா?
ஏன்னா அவன் அதான் கேட்டோம்ல, அவன் வந்து எதுக்கு போறேன்னு கேட்டோம்ல. அவனால இந்த மாதிரி ஏசினா அவனு கிளியர் ஆகணும். கெட்டவரில் கூட கெட்டவரில் கூட கரெக்டாக இருக்கும். கெட்டவரில் இருக்கணும். அப்புறம் அவனே தான் தலை நல்லா சொன்ன மாதிரி தலைக்கு ஏசுறான்.
ஆனா இதுக்குள்ளே நடந்து போறதெல்லாம் கஷ்டமா தான் இருக்கு.
நாங்க போயிருவோம்.
இல்ல லேடிஸ் எல்லாம் வரும்போது வண்டியை பாத்தியா அப்படிதான் போறான் நடந்து.
மாசி மாதம்னால திருச்செந்தூருக்கு எல்லாரும் பாத யாத்திரை போயிட்டுருக்காங்க. தெரியுதா? எல்லாருமே நடந்து போயிட்டுருக்காங்க. அது இந்த தடவை வந்து பொண்ணுங்க கூட்டம் நிறையவே இருக்குது. பொண்ணுங்க லேடிஸ் எல்லாமே போயிட்டுருக்காங்க. எங்களுக்கும் போகணுன்னு ஆசை தான். ஆனால் என்ன பண்ணுறது, இன்னொரு நாள் பார்க்கலாம் அப்படின்ட்டு. பெட்ரோல் வேறு கம்மியாயிருச்சுங்க. அப்படியே போகும்போது பெட்ரோலையும் போட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
என்ன சொல்ற வீடியோ
இதாங்க ஆரல்வாய் மொழி நிறைய பேருக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கும். அது பக்கத்தில் போயிட்டுருக்கோம். இங்கே தான் காத்தாடி, பெரிய பெரிய காத்தாடிலாம் இருக்குது.
இதில் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு தான் தேட்டருக்கு போவோம்.
என்னது டீயா?
ஆமாம், அதுக்குண்டு இவ்வளோ தூரம் விரட்டி வந்தேன்.
தியேட்டர் கிட்ட இருக்குல்ல ஒரு டீ ஷாப்பு, அது இங்கேயும் நிக்காங்க.
அதுக்குண்டு தானே ஹெல்மெட்டே போட்டேன்.
நல்ல வேலை
ஏன்னா தெரியாமையா இருக்கேன் நான், இல்லைன்னா ஏன் போகல.
வந்தாச்சா தியேட்டரு?
அதுக்கு பக்கத்தில் வந்து அடுத்த ம்
இந்த இதுதானே வந்தாச்சு, தியேட்டர் பக்கம் வந்தாச்சு.
ஏ
இது வந்து மால் தாங்க.
எப்படி எனக்கு தெரியாமையா நான் ஹெல்மெட்டை போட்டேன்.
அதான் பார்த்தேன்.
நான் எப்பவும் டீ குடிக்க இவ்வளோ கடைக்கு போயிருமா?
டீ கடைக்கு வந்தாச்சு. இந்த பையனுக்கு டீ குடிக்காம வேறு இருக்க முடியாது. அதனால் வந்துட்டு எனக்கு டீ பிடிக்காது. அதனால் எனக்கு ஒரு முட்டை வடை வாங்கிட்டு அவனுக்கு ஒரு பப்ஸும் வாங்கி அப்படியே சாப்பிட உட்காந்தாச்சு. டைம் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதனால் உட்காந்து சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக போவோமே.
டீ வாங்கியிருக்கோம். எனக்கு ஒரே ஒரு வடை. நான் வந்து எனக்கு சூடு பப்ஸ், எனக்கு ஒரு முட்டை வடை, காஃபி. டீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டு தேட்டர் பக்கத்துல போயிட்டு பார்ப்போம்.
வந்து
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. கடையில எங்களை பார்த்துட்டு ஹிந்தியான்னு கேட்காங்க.
கோயிலுக்கு போகிறது இப்படி தான் போகணும் கேட்டியா?
ஆ ஆ ஆ இங்கே குளிச்சு நிக்கி லூசு ஹெல்மெட்டை கூட எங்கன போனாலும் இன்னும் சேஃபாக தாங்க போகணும்.
கோயிலுக்கு போகிறது நாங்கள் இப்படி தான் நடப்போம். அங்கே தான் நீ இப்படி பிடிக்கணும்.
பக்கத்துல ஒரு ஹெல்மெட் பிடிக்க வந்துட்டாங்க.
அப்போ என்ன
அப்பா கடவுளே.
உள்ள குழம்பு
ஆல்ரெடி இப்போதான் 2000 ஃபைன் ஆச்சு. மறுபடியும் ஃபைன் போடணும். நல்ல வேலை தப்பிச்சு. சரி பைக்கு நிறுத்தியாச்சு. ஆமா உள்ள போகலாம்.
நான் கேட்டது என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆமா
நான் கேட்டது என்ன தெரியுமா? ஹெல்மெட்டை போட்டு வரக்கூடாதா அப்படின்னு. நான் இப்போ தான் சார் அமைதியாக உள்ளே கொண்டு வரேன், தேட்டருக்கு தான் போகிறேன். அதனால் கேட்போம். நானும் பார்க்க முன்னாடி ஹெல்மெட்டை போட்டு ஓடிடுறேன்.
பைக் பார்க் பண்ணி விட்டுட்டு இப்போ பார்க்கிங்க்கு 10 ரூபா கொடுக்கணும்.
எவ்வளோ பார்த்தா
அது வாங்கிட்டு சரி அது கொடுத்துட்டு அப்படியே நம்ம மூவி பார்க்க மால்குள்ளே ஏறிட்டோம்.
இந்த நேரம் ஹெல்மெட் போடல ஆடாலும்
ஏதோ சார் தெரிஞ்ச சார்னால அப்படி வந்துட்டேன் சொல்லி.
தேட்டர் தான் வந்தோம்னு சொல்லி தப்பிச்சிட்டோம். இல்லைன்னா
தேட்டர் வாசலில் வச்சு பிடிச்சதுனால பிரச்சனை இல்லை.
தேட்டர் வாசல்னால நாங்களும் சரி டீ கடையில இருந்து இங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு போடல.
இதே இது யாரா எங்கே தள்ளி வச்சு பிடிச்சிருந்தாங்கன்னு என்னதுக்காது.
பார்த்தா அவ்வளோ. சரி ஓகே நம்ம தேட்டர் உள்ள வந்தேன்.
எங்கடி வாதே கண்ட அழகாட்ட அப்படியே ஆடிருப்பேன்.
அட குரங்கு மறுபடியும் உள்ளையா?
மழை குறைஞ்சு
இது பாருங்க சுத்தி.
இது ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சக்கரவர்த்தி தேட்டர் எடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். ம் ஒரு தேட்டர் எடுத்துருக்கோம்.
மேலே ஏறி டிக்கெட் எடுத்துட்டு இருக்கோம். உள்ள போக வேண்டியது. வாங்க 2 ஸ்க்ரீன் 2. பாப்பா என்ன குளிரா இருக்கு.
ஆள் இருக்கான்னு தெரியல. தேட்டர் வந்து
உள்ள வந்து விட்டோம் வந்து விட்டோம்.
இங்கிட்டு ஒரு ஆளையும் இல்லை.
எனக்கு தெரிஞ்ச மேக்ஸிமம் இதில் கூட்டம் வர வாய்ப்பு கம்மி.
சுத்தமாக இல்லை
ஒரு வேளை நம்ம மட்டும் தான் பார்க்க போகிறோமா?
அப்படின்னு பயங்கரமாக இருக்குமே.
பயமாலாம் இருக்கும்.
இதுலேயே உட்காந்துரும். ஏய் இரு, டிக்கெட்டு பார்க்கணும்.
நமக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க. யாருமே இல்லை. மேக்ஸிமம் இதில் கூட்டம் வராது.
ஒன்றும் தெரிய மாட்டேங்க, ஒன்றும்
ஆனால் நாங்கள் மட்டும் தான் இருந்து பார்த்தோம். ஜாலி முடிஞ்சு. எங்கடா இடத்த பிடிச்சிட்டு இருக்க?
மேலையா விளங்கியாச்சு.
ஆஹா, 6-7 பேர் டிக்கெட் போட்டிருந்தாங்க சொன்னா ஒன்றையும் காணோம்.
1 2 அந்த லாஸ்ட்டு போ.
என்ன நமக்கு என் சீட் கொடுத்துருக்கு?
ஜோடி நல்லா கார்னர் சீட்டை கொடுத்துட்டாங்களான்னு தெரியல.
ஜோடி நம்பர் 1.
ஏதோ சரி, நம்ம மட்டும் தான் இருப்போமா?
ஐயோ, ஆனால் இங்கே இருக்கதான் பயம் இருக்காது தெரியுமா? ஏன்னா நம்ம ஃப்ரண்டில் இருக்கும்போது பேக்கில் ஏதோ ஒன்று பயமாக இருக்கும். இது நம்ம ஃபஸ்ட்டில் இருக்கோம், அதனால பயம் இல்லை.
இது பேக்கில் செவுரு தானே. டிக்கெட்டை ஒரு ஃபோட்டோ வீடியோ கிளாஸ்.
ஐயோ ஐயோ, டிக்கெட்
எங்கள் தியேட்டரில் யாரையுமே காணலங்க. டிக்கெட் புக் பண்ணும்போது நான் பார்த்தேன்.
நான்
இப்போ நான் புக் பண்ணல. டிக்கெட் புக் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஆப்பில் பார்க்கும்போது ஒரு 6-7 டிக்கெட் என்னமோ புக் ஆயிருந்து.
ஆனால் ஆமாம்,
இப்போ பார்த்தா கடைசியில் ஒரு ஆளையும் காணலங்க. இனி 10 நிமிஷத்தில் படம் ஆரம்பிச்சிடும். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கணுமான்னு தெரில.
அது என்ன படம் தெரியுமா?
அகத்தியா அது கொஞ்சம் த்ரில்லர் மூவின்னு வேற சொன்னாங்க.
அகத்தியா, ஜீவா படம். அதாவது டிவில் மாதிரி உள்ளது சம்மந்தப்பட்டதான். ஆனால் அந்த அளவுக்கு த்ரில் இல்லைன்னு சொன்னாங்க.
இங்கே பாரு, ஒரு சீட்டுன்னு ஒரு ஆள் இல்லை.
இருந்தாலும் யாருமே கிடையாதா? First time
ஆனால் எந்த இதை வச்சும் பயப்படாண்டாம்.
பய
தியேட்டரில் எந்த கரைச்சலும் கிடையாது.
இருந்தாலும் ஒரு தியேட்டருக்குள்ள நான் எங்களுக்கு மட்டும் படம் ஓட்டின மாதிரி இருக்குங்க.
ஆனால் என்னன்னாங்க, கரெக்டாக பேய் மாதிரி இருக்கா. நாங்கள் பார்க்க வந்ததும் த்ரில்லர் மூவி தான். ஆனால் என்னென்னா யாரையுமே காணலங்க.
ட்விஸ்ட் என்னன்னா யாருமே இல்லை. ஆமா,
இப்படி நடக்குன்னு நான் எதிர்பார்க்கல. இவ்வளோ தூரத்துக்கு இங்கே பாருங்க, அங்கே
தியேட்டர்ல யாருமே இல்லைங்க. சுத்தி அது யாருக்குமே பார்த்துருப்பாங்க.
ஒரு ஆள் இல்லை. நீ 10 நிமிஷத்தில் படம் ஆரம்பிச்சிடும். கடைசியில் பார்க்கணும் யாரும் இல்லைன்னு டிக்கெட்டை மாற்றிட்டு வேறு ஷோக்கு போயிட வேண்டியதான்.
இல்லை, எங்களுக்காகவே படம் போட்ட மாதிரி இருக்கு தியேட்டர்ல.
ஆனால் என்னென்னா ஒன்று ஓப்பனாக சொல்லணும்னா தேட்டரில் வந்து வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆனா
நீட்டு மால் சேஃப்னால என்ன குடிச்சிட்டு இந்த மாதிரி வரக்குள்ளவங்களுக்கு அலோடு கிடையாது.
மால் நல்ல சேஃப். ஆனா இத மாதிரி வந்து வேற தியேட்டர்ல இருந்தா பார்க்கவே போக முடியாது.
அது மாதிரி ஆனால் என்னென்னா இந்த மாதிரி தேட்டரில் வந்து வேறு பெர்சன்னால் நமக்கு வந்து பிரச்சனை வரும் அந்த மாதிரிலாம் நம்ம எதுவுமே யோசிக்கணும்னா பார்க்க வந்த ஒரு த்ரில்லர் மூவி மாதிரி உள்ளதுனால கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு இருக்குது. ஆனால் அது த்ரில்லருங்க மேக்ஸிமம் ரொம்ப ஒன்றும் த்ரில் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரிவ்யூ பார்த்தோம்.
இருந்தாலும் சித்த வைத்தியம் வச்சு
சித்த வைத்தியத்தை வச்சு தான் படம்னு சொல்கிறாங்க, பார்ப்போம். ஆனால் இருந்தாலும் எனக்கு என்னவோ இது புது அனுபவமாக இருக்குங்க.
நைட் போட்டாச்சு.
அந்த படமே போட்டாச்சு, அதை அது
அது பார்சல் தான் அனுப்பல சார்.
எங்க நேரத்துக்கு ரெண்டு பேர் வராங்க.
நீங்க கொஞ்சம் செக் பண்ணி பாருங்களேன் ப்ளீஸ்.
நல்ல வேலை.
என்னடா என்னாச்சு?
சொன்னோம்ல,
ஆளே இல்லாட்ட பயமா இருக்கும்ல, அதனால.
நான் ஏதோ கொரியர்ல ட்ரக்ஸ் அனுப்பிச்சிருக்கேன், தாய்லாந்துல மாட்டிக்கிச்சு, டிஜிட்டல் அரெஸ்ட்னு சொல்றானுங்க.
ஆனர் சீட்டுன்னு சொல்லிட்டாங்க, ஆள் போட மாட்டான்னு சொன்னோம்ல.
ம்.
முதல்ல போனை கட் பண்ணு.
நான் ஜோடியாட்டு வந்து உட்காந்துருக்கேன். நான் ஃபேமிலியாட்டு வர்றது வித்யா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபுல் செட்டப்போட வீடியோ கால்லயே வருவான். சிபிஐ ஆஃபீஸர் பேசுறேன். இதை பத்தி வெளியில யார்கிட்டயும் சொல்ல.
ஆளே இல்லைன்னு பார்த்தோம் நான். இது வீட்டுக்குள்ளயா?
பேர் போட போகிறான், பேர் போட போகிறான்.
ஆ.
நம்ம ஜீவா என்ட்ரி. இன்டர்வெல் விட்டாங்க. எனக்கு வர பசிக்க வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஸ்நாக்ஸ் வாங்கலாமேன்னு வந்தோம். இங்கெல்லாம் பாப்கார்ன் ரொம்ப ஜாஸ்தி மால்னால 150, 100 அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம மினி பாப்கார்னு வாங்கிட்டு எனக்கு ஒரு ஐஸ்கிரீமு, பாப்பாவுக்கு ஒரு டீயும் வாங்கிட்டு, டீ குடிக்காமல் இருந்தால் தான் அதிசயம், டீயும் வாங்கிட்டு அப்படியே மெதுவாக நடைய கட்டி அங்கே போய் சாப்பிடுவோம்.
100 வாங்க. வீடியோ
படம் பார்த்து முடிச்சு கிளம்பியாச்சு.
முடிச்சுட்டு படம் உண்மையிலேயே சூப்பருங்க. ரிவ்யூவில் சொல்கிற மாதிரிலாம் இல்லை, படம் சூப்பர்.
ரிவ்யூலுமே நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. மெயினாக வந்து சித்த வைத்தியம் அதை வச்சு எடுத்திருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்கு. நீங்களும் வேணா போய் பாருங்க.
பாருங்கள், படம் நல்லா இருக்குது. அகத்தியா
வைத்தியம். சரி, நாங்களும் கிளம்பிட்டோம்.
கிளம்புறோம்.
என்ன மணி 9 மணி.
மணி 2.15 மணி நேரம் தான் படம்.
ஆமாம், சின்ன மூவி தான் இருக்கு.
பரவாயில்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது நான் சொல்கிறேன் என்ன சொல்கிறேன்னா, திரும்பி பார்க்கலாங்க.
ம். ம்.
சித்த மருத்துவத்தை மெயின் பண்ணி எடுத்த படம் நல்லாயிருக்கு. நம்மளே ரிவ்யூ நம்மளே சொல்லிக்கிறேன் தான்.
உண்மையே நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
படம் நல்லா இருக்கு. சரி,
சரி, ஓகே, கிளம்பியாச்சு.
வண்டி எடுக்க போகிறேன்.
ஆமாம், இங்கே பாருங்க, பறக்கும் காவடி ஒரு இருக்கு.
வரும் பாரு, வரும் பாரு.
கிளாஸ்ல அவ்வளவா தெரியுதான்னு தெரியல, இருக்குல்ல.
பாட்டு எது?
இரு இரு.
அப்படியே கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்க வேண்டியிருந்து வாங்கிட்டு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில்.